ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து சட்டுன்னு ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். இது வந்து எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். எப்படி செய்வோம்னு பார்ப்போம். இப்போது ஒரு நான் வந்து முந்நூறு கிராம் சிக்கன் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் ஒரு ரெண்டு இன்ச்சு இஞ்சி, பத்து பூண்டு பல், ரெண்டு பல்லாரி வெங்காயம் பெருசு நறுக்குனது, ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் நைஸாக. இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஒரு இலையை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, கல்பாசி கொஞ்சம், சோம்பு சோம்பு பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இது நல்லா செவந்து வந்தோடனே இப்போ நாம் அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கினா தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை, புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் டேஸ்ட்டாக. அதில் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்குவோம் நம்ம. ஓரளவு வதங்கி வந்துருச்சு, எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி புழிஞ்சு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா புழிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகணும் கறி. வதக்கி விட்டுக்குங்க. இப்போது நம்ம இஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டு, அது பேஸ்ட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு வந்து பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா சிக்கனும் வதங்கி வருது. நல்லா சேர்ந்து கிளறி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு, அப்புறம் கொஞ்சமாக வாசனைக்கு கரம் மசாலா, சிக்கன் மசாலா இல்லை கரம் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம், வாசனைக்கு தான் இது. இப்போ தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுக்கு போட வேண்டியது எல்லாமே போட்டுட்டோம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று போல் கிளறி விடணும். சிக்கன் வதங்க வதங்க அதுலேருந்து தண்ணி விடும்.
நல்லா நல்லா பிரட்டி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். வதங்க வதங்க சிக்கன் வந்து தண்ணி விட்டு வரும். நல்லா எல்லாம் ஒன்று போல் கலந்ததுக்கப்புறம் நாம் வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி விட தேவையில்லை இதுக்கு. ஏன்னா சிக்கன் வேக வேக வந்து உங்களுக்கு தண்ணி விடும். அதனால் அப்படியே நாம் வந்து ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம் இதை. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு பாருங்கள் சிக்கன். மறுபடியும் நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் ஏதாவது கூட குறைச்சி வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு திருப்பி மூடி போட்டுருங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்ப்போம் பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இதாகி நல்லா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே தூவிட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் வேலையே உங்களுக்கு. அது கூட கடையில் ரெடிமேடாக கிடைக்கிது. ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி பார்த்தோம் நாம். Thank you.